ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி முப்பத்து ஏழு. ஓம் ஆகுவாகனமூர்த்தையே நமக. மூஞ்சூரை வாகனமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். மூஞ்சூரை வாகனமாக கொண்டவர் மகா கணபதி. பாந்திராவிலிருந்து ஒரு மாது ஒரு தினம் ஏழு வருடங்களாக அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கடுமையான தலைவலியுடன் பாபாவின் முன் வந்து வணங்கிவிட்டு அமர்ந்தாள். பாபா அவள் சிரத்தின் மீது கை வைத்து மிருதுவாக தடவி வருடி கொடுத்து கொண்டே, உனக்கு தலைவலி அல்லவா என கேட்டார். அந்த அம்மாள், ஆம், ஆனால் இப்போது அது நின்றுவிட்டது என பதிலளித்தாள். பாபாவின் ஸ்பரிசம் தலைவலியை குணப்படுத்திவிட்டது. அந்த அம்மாளிடம், இத்தனை வருஷங்களாக நீ எனக்கு நன்றாக உணவளித்து வருகிறாய் என கூற, அவள், தங்களை நான் இப்போதுதானே பார்க்கிறேன் என்றாள். பாபா அவளை, உன் இல்லத்தில் நீ என்ன பூஜை செய்கிறாய் என வினவ, அவள் கணபதியை என்றும் அவளுடைய அன்னையின் வீட்டிலும் கணபதி பூஜைதான் என்றும் மலர்கள் சமர்ப்பிப்பதாகவும் கூறினாள். அவையெல்லாம் என்னை வந்தடைந்து விட்டன. நீ சிறுமியாக இருந்த போதிலிருந்தே நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று பாபா அன்பாக சொன்னார். பாபாவே கணபதி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.